அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் எச்சை ஊடகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து முகப்பு பகுதியில வச்சிருப்போம். இவ்வளவு கடுமையான வார்த்தை ஏன்டா பயன்படுத்தணும்னு சில பேர் தோணலாம். ஏன்னா இந்த மாதிரி இந்த வரைக்கும் இந்த மாதிரி வார்த்தையை வந்து நம்ம எனக்கு தெரிஞ்சு பயன்படுத்துனது கிடையாது நம்ம வழியில. ஏன்டா இந்த வார்த்தை பயன்படுத்துங்கிறதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஊடகத்தோட வேலை என்ன, பத்திரிகையில தான் மீடியா இவங்களோட வேலை என்னன்னா, ஒரு இடத்துல ஒரு விஷயம் நடக்குதுன்னா அந்த செய்தி ஆக்குறாங்க, சரி இது வரைக்கும் சரி. அதே விஷயம் இன்னொரு இடத்துல நடந்தாலும் நீங்க அதையும் செய்தியாக்கணும். ஆனா இல்ல நான் அப்படி பண்ண மாட்டேன், இந்த இடத்துல நடந்தா மட்டும்தான் அதை செய்தியாக்குவேன், இந்த இடத்துல நடந்தா அது எனக்கு தேவைப்பட்ட இடம், நான் உங்களுக்கு எந்த ஒரு நியூஸ் அங்க வந்து நல்ல விஷயம் மட்டும் தான் இது பண்ணுவேன், இந்த எனக்கு தெரிஞ்ச விஷயத்துல கெட்டது நடந்தா அதை நான் இது பண்ண மாட்டேன், எனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்துல கெட்டது நடந்துச்சுன்னா அதை நான் இது பண்ணுவேன், அதே ஒரு விஷயத்துல ஒரு நல்ல விஷயம் வந்தா அதை நான் வெளியிட மாட்டேன். இந்த மாதிரி கேவலமான செயல்கள் தான் இப்போ வந்து தமிழக ஊடகங்கள் வந்து செஞ்சுட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சியில வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து பொறுப்பாளர்கள் வெளியேற்றம், மாவட்ட செயலாளர்கள், அடிப்படை உறுப்பினர்கள் வெளியேறினாலே ஊடகங்கள் எல்லா ஊடகங்களும் வேணா நம்ம வந்து இந்த ஊடகங்கள்லாம் சொல்லி பேச விரும்பல, அனைத்து ஊடகங்களுமே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் உடனே மைக்க நீட்டு உங்க டூத் பேஸ்ட் உப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கற மாதிரி எங்க இருந்தாலும் சரி, அவங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி போயிட்டு உடனே நின்று கேட்டுருவாங்க. இல்ல வந்து விலகுறவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பிரஸ் மீட் மாதிரி வைக்கிறாங்கன்னா அந்த சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தை வந்து வைப்பாங்க. ஏகப்பட்ட ஊடகங்கள் வரும். அந்த நம்ம அந்த வீடியோவை பார்த்தாலே முன்னாடி ஏகப்பட்ட அந்த மைக் ஒளி வாங்கி வச்சிருப்பாங்க. சரி, இது நீங்க செய்தியாக்குறீங்க, சரி ஒரு ஊடகம் ஒரு கட்சியிலிருந்து வெளியேறாங்கன்னா செய்தியாக்குறீங்க, சரி ஓகே, அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம ஏத்துக்கலாம். ஆனா அதே நாம் தமிழர் கட்சியில ஒரு கும்பலா ஒரு இன்னொரு கட்சி அமைப்பே வந்து சேருது அப்படின்னா அதையே நீங்க பெரிய நியூஸ் ஆகணும்ல. ஆனா அதையே ஆக்க மாட்டேன்றீங்க. தமிழர் முன்னேற்ற கழகம் சொல்லிட்டு அப்படி ஒரு கட்சி நடத்திட்டு வர்றாரு திரு அதியமான் அவர்கள். அவர் வந்து அவரோட கட்சி, அந்த கட்சி பொறுப்பாளர்கள் மொத்தமா சேர்ந்து நேற்று வந்து நாம் தமிழர் கட்சி நேற்று வந்து வியாழக்கிழமை 6ஆம் தேதி நினைக்கிறேன், பிப்ரவரி 6, 2025 இன்னைக்கு அன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியில ஒன்னா இணையறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வர்றாரு. அனைத்து பத்திரிகையாளர்களும் இந்த மாதிரி இடத்துக்கு வந்துருங்க, பத்திரிகை மன்றத்துக்கு வந்துருங்கன்னு. நேற்று அந்த நியூஸ் நான் சும்மா போட்டு பாக்குறேன், அந்த யூடியூப்ல பாக்குறேன். 3 ஸ்டாண்டிங் மைக்கு, 3மே யூடியூப் சேனல்ல, கீழே ஒரு 2 மைக் இருக்கு, அதுவும் யூடியூப் சேனல் தான். ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கூட அதை கவர் பண்ணல. அப்படி என்ன கேவலமான பொழப்பு பொழைக்கிறீங்க அப்படின்னு கேட்க தோணும். பட் அப்படி கேட்க தேவையில்ல, நம்மளுக்கு மனசாட்சி தான், கேட்க தேவையில்ல, விட்டுருவோம். ஒரு சின்ன பொறுப்பாளர் ஒருங்களாம் சரி, ஒரு மாநில மாவட்ட பொறுப்பாளர் விலகுனாலும் சரி, உடனே எதுவுமே ஏன் விலகுறீங்க அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு பிரேக்கிங் நியூஸா போடுறீங்க. ஆனா அதே கட்சியில இன்னொரு அமைப்பு, ஒரு இன்னொரு கட்சி வந்து அப்படியே அவங்களை இணைச்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அறிக்கை வர்றாரு, எல்லா பத்திரிகையாளரும் வாங்கினேன். ஆனா அதற்கு வந்து ஒரு பத்திரிகையாளர்களோ ஒரு அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா யூடியூப் எவ்வளவு தேடி பாக்குறாங்க, எந்த ஒரு பேரெல்லாம் சொல்ல வரும், எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் A to Z எல்லாமே எதுலையுமே வரல. யூடியூப் சேனல்ல மட்டும் தான் அந்த அவங்க வந்து இணையறது வந்து நியூஸா மாறுச்சு. இந்த மாதிரி கேவலமான வேலையை ஏன் அந்த tamilnadu ஊடகங்கள் பாக்குதுன்னு நம்மளுக்கு தெரியல. கேட்டா நாங்க நான்காம் தூண், நடுநிலையான பத்திரிகை, அந்த பத்திரிகை நொட்டின பத்திரிகைன்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு இந்த பத்திரிகையும் கிடையாது. இதே போல வந்து ஒரு ஆளுங்கட்சி திமுகவை சார்ந்த ஒரு எம்பி, அதாவது வந்து சாதாரண உறுப்பினர் இல்ல, ஒரு எம்பி, நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் வந்து இந்த கட்சியை விட்டு ஒரு அறிக்கையை விட்டு நான் அந்த திமுக கட்சி விட்டு விலகுறாரு. இது எவ்வளவு பெரிய பிரேக்கிங் நியூஸா மாறி இருக்கணும். ஏன்னா வந்து ஒரு உறுப்பினர் இல்ல, ஒரு ஆளுங்கட்சியை சார்ந்த எம்பி அவர் வந்து கட்சி விட்டு விலகுறாருன்னா அது எவ்வளவு பெரிய பிரேக்கிங் நியூஸா மாறி இருக்கணும். ஆனா அது வந்து எந்த ஒரு நியூஸ்லயும் வரல. யூடியூப் ஒரு சில யூடியூப் சேனல் தான் மட்டும், எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் வரல. அதாவது இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இது வந்து எவ்வளவு ஒரு அராஜகமான போக்கு, எவ்வளவு ஒரு கேவலமான அந்த எண்ணம் அப்படின்னா, நான் என்ன நியூஸ் போடுறேனோ அதை தான் நீங்க பார்க்கணும். நீங்க என்ன நியூஸ் பார்க்கணுங்கிறத நான் தான் முடிவு பண்ணுவேன். நீங்க நினைக்கிறத என்னால போட முடியாது. நீங்க இன்னைக்கு என்னென்ன நியூஸ் பார்க்கணும், நாளைக்கு என்ன நியூஸ் பார்க்கணும்னு சொல்லி நான் தான் முடிவு பண்ணுவேன். அந்த இது நான் தான் ரெடி பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு ஆணவ போக்கு இருக்குல்ல, அதுதான் நம்மளுக்கு கண்ணில் வெளிப்படுது. ஆளுங்கட்சி என்ன ஒரு தவறு செஞ்சா அதை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டியது ஊடகங்கள். ஆனா இவங்க இங்க இருக்கிற ஊடகங்கள் என்ன பண்ணா, ஆளுங்கட்சி எது பண்ணாலும் ஜிங் சாக், அந்த கையில அந்த இது இல்லை இருந்தா ஆச்சு காமிச்சிருப்பேன், அந்த ஜிங் சாக் ஜிங் சாக் ஜிங் சாக் அந்த போறதுக்கு தான் நம்ம தமிழக ஊடகங்கள், எச்சை ஊடகங்கள்லாம் இருக்கு. இப்போ கேட்கறது இன்னும் ஒரே ஒரு கேள்வி நம்ம கேட்கறது, இது வரைக்குமே நீங்க எப்படி செயல்பட்டிருப்பீங்கன்னு தெரியும். ஒரு சைடு ஒரு தரம், இன்னொரு சைடுனா ஒண்ணு. இந்த சைடு ஒரு ரூபா கொடுத்தா இந்த சைடு ஒரு ரூபா கொடுக்க மாட்டீங்க. உங்களுக்கு தேவையான இடத்துல 2 ரூபா கொடுப்பீங்க, இன்னொரு இடத்துல 1 ரூபா கொடுப்பீங்க. அதாவது உங்களுக்கு எது தேவையோ, உங்களுக்கு எவன் பணம் அதிகமா கொடுக்குறானோ, உங்களுக்கு ஃபேவரா யார் நடக்கிறாங்களோ அதை மட்டுமே நீங்க செய்தி ஆக்கிறதுக்கு நீங்க செய்தி நடத்த தேவையில்ல. ஒரு படம் ப்ரொடியூசரா மாதிரி நீங்க ஒரு படம் எடுத்துட்டு போயிடலாம். ஊடகம்னா ஒரு ஊடகத்தை ஏன் பாக்குறோம்னா அவங்க உண்மையா சொல்லுவாங்க, அவங்க எல்லாத்தையும் வந்து வெளிப்படையா சொல்லுவாங்க, நம்பி தான் ஊடகத்தை பாக்குறோம். ஒரு சில ஊடகங்களும் நேர்மையான ஊடகங்கள் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அதுவும் வந்து பார்க்க ஒரு எனக்கு தெளிவு தெரியுதா கொஞ்சம் கொஞ்சமா தெரியுது. எல்லாமே வந்து கார்பரேட் தான். அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் அவங்க பண்ணுவாங்க. மக்களுக்கு தேவையானதான் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சா பண்ணுவாங்க, பிடிக்கலன்னா பண்ண மாட்டாங்க. மக்களுக்கு தேவை தேவையில்லை, அது அவங்களுக்கு தேவையில்லை. ஆளுங்கட்சிக்கு சார்பு எதிர்த்து எதுவும் பண்ண மாட்டாங்க, ஆளுங்கட்சிக்கு ஆதரவா தான் பண்ணுவாங்க. அதே விஷயம் ஒரு எதிர்கட்சியோ வேற ஒரு கட்சியோ பண்ணா அதை வந்து மட்டம் தட்டுவாங்க. இது கட்சி சார்ந்து மட்டும் இல்லை, எல்லா சார்ந்துமே இந்த விஷயம் நடக்குது. அதனால வந்து இந்த ஊடகங்கள் திருந்துமா திருந்தாதான் அப்படின்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இந்த ஊடகங்கள் திருந்தாது. உங்களுக்கு திருந்தும் அப்படின்னு தோணுச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.